நீங்கள் கேட்கவிருப்பது Shirdi Baba. எழுதியவர் Thiruppur Krishnan. ஒலி வடிவில் வழங்குபவர் Thiruppur Krishnan. தித்திக்கும் பாபாவின் திருச்சரிதம். மகான்களின் திருச்சரிதம் கேட்க கேட்க தித்திக்கிறது, நம்மை பரவசத்தில் ஆழ்த்துகிறது. நம்மைப் போலவே கண்ணும் காதும் மூக்கும் வாயும் கொண்டு பிறந்த ஒரு மனிதர் எப்படி இப்படி ஒரு தெய்வீக புனித வாழ்வு வாழ்ந்து மகானாக பரிணமித்தார் என்ற ஆச்சரியம் அவர்கள் வாழ்வை அறியும் போதெல்லாம் நமக்கு ஏற்படுகிறது. அவர்களை உலகம் தெய்வமெனவே போற்றுகிறது. தன்னலம் கருதாது பிறர் நலமே கருதி தெய்வ சக்தியை தன் உடலில் இறக்கிக் கொண்டு பல சித்துக்கள் செய்து மனிதர்களை நல்வழிப்படுத்தி வாழ்ந்த அவர்கள் தெய்வமில்லை என்றால் பின் வேறு யார்தான் தெய்வம்? பாரத தேசத்தின் தெற்கே ராகவேந்திரர், வள்ளலார், ரமணர், அரவிந்தர், பரமாச்சாரியார் போன்ற மகான்கள் பலர் வாழ்ந்ததை தென்னிந்திய வரலாறு சொல்கிறது. இவர்களைப் போலவே வடக்கும் பல மகான்களை விளைவித்திருக்கிறது. ராமகிருஷ்ண பரமஹம்சர், Shirdi Baba போன்றவர்கள் அவர்களில் சிலர். அவ்வப்போதைய தேவைக்குத் தகுந்த வகையில் தெய்வசக்தி மகான்களை உற்பத்தி செய்வதை பார்க்கிறோம். இந்து முஸ்லீம் ஒற்றுமையை போதிப்பதற்கென்றே அவதரித்தவர் கவிஞரான மகான் கபீர்தாஸ். அந்தணர் ஒருவரின் மகனாகப் பிறந்து முஸ்லீம் பெருமக்களால் வளர்க்கப்பட்ட ராமபக்தர். Shirdi Baba தோன்றிய காலத்திலும் இந்து முஸ்லீம் ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருந்தது. இந்து முஸ்லீம் கலவரங்கள் வெடித்த காந்தி காலம் அது. அவர்களிடையே ஒற்றுமை தோன்ற வேண்டும் என மகாத்மா உண்ணாவிரதம் இருந்த காலமும் கூட. நிலைமையின் தீவிரத்தை பார்த்து கவியரசர் தாகூர் மசூதிகளுக்குச் சென்று முஸ்லீம் சகோதரிகளுக்கு ராக்கி கயிறு கட்டி நான் உங்கள் சகோதரன் என அறிவித்து தம் அன்பை தெரிவித்துக் கொண்டிருந்த நேரம். இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வளர்ப்பதையே பிரதான நோக்கமாய்க் கொண்டு மண்ணில் அந்த காலகட்டத்தில் அவதரித்தவர் Shirdi Baba. பாலகங்காதர திலகர் பாபாவை சந்தித்திருக்கிறார். அகிம்சை வழியிலேயே இந்திய சுதந்திரம் ஏற்படும் என பாபா குறிப்பிட்டதாகவும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. முஸ்லிம்களின் உருஸ் விழாவையும் இந்துக்களின் ராம நவமியையும் ஒரு சேர கொண்டாடச் செய்த பெருமகன் பாபா. Shirdi Baba நிகழ்த்தி கொண்டிருக்கிற அற்புதங்களுக்கு அளவே இல்லை. மனிதர்கள் மேல் பாபா கொண்ட கருணை கடலை விடவும் வானை விடவும் பெரிது. இம்மைப் பயனையும் மறுமைப் பயனையும் ஒரு சேர அடியவர்களுக்கு அருள்வதே அவர் நோக்கம்.
பிரபல இலக்கிய விமர்சகர் கானா சுப்பிரமணியம் இந்திய மறுமலர்ச்சி சிந்தனையாளர்கள் என்றொரு கட்டுரைத் தொடர் எழுதினார். அதில் ஷிர்டி பாபா பற்றியும் அவர் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அந்த கட்டுரையில் ஒரு விந்தையான செய்தியை அவர் குறிப்பிட்டிருந்தார். பாபாவின் அன்பர்கள் பாபாவுக்கு போண்டா கொண்டு வந்து தருவார்களாம். அந்த போண்டா பொட்டலம் கட்டியிருக்கும் நூலை பத்திரமாக எடுத்து வைத்துக்கொண்டு பின் போண்டா சாப்பிடுவாராம் பாபா. இரவு நேரங்களில் போண்டா பொட்டலத்தின் நூலை இரண்டு தென்னை மரங்களின் இடையே கட்டிவிட்டு அந்த நூலில் படுத்துக்கொண்டு உறங்கி விடுவாராம். கானாசுவிடம், அறிவியல் நோக்கில் எதையும் பார்க்கும் பழக்கம் உள்ள நீங்கள் இப்படி ஒரு செய்தியை பதிவு செய்திருக்கிறீர்களே என்று கேட்கப்பட்டது. அதற்கு கானாசு சொன்ன பதில் முக்கியமானது. இந்த தகவலை என்னிடம் சொன்னவர் இதை நேரில் பார்த்த ஒரு நீதிபதி. அவருக்கு பொய் சொல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. மகான்களின் வரலாற்றை கூறும்போது அவர்கள் நிகழ்த்திய அற்புதங்களை கூறுவதை தவிர்க்க இயலாது. பல மகான்களின் வரலாறே அற்புதங்களின் தொகுப்புத்தான். ஆனால் நாம் நேரில் பார்த்த அல்லது நாம் நம்புகிறவர்கள் நேரில் பார்த்ததாய்ச் சொன்ன அல்லது ஏற்கனவே நம்பத்தகுந்த புத்தகங்களில் இடம்பெற்றுள்ள நம்பகமான தகவல்களை மட்டுமே கூற வேண்டுமே தவிர நம் இஷ்டத்திற்கு கற்பனையை கலக்கக்கூடாது. மகான்களின் மகிமைகள் நாம் கற்பனையாக இட்டுக்கட்ட வேண்டிய நிலையில் பலவீனமாக உள்ளவை அல்ல. புகழையும் துறந்து மனித குலத்தின் நன்மையின் பொருட்டே வாழ்ந்த மகான்களை கற்பனையாக மகிமைப்படுத்தி எழுதுவது பேசுவது சரியான போக்கல்ல. மகான்களின் வரலாற்றை பேசுபவர்கள் நெருப்பைத் தொடுவது போன்ற ஜாகிரதை உணர்ச்சியுடன் உள்ளதை உள்ளவாறு சொல்ல வேண்டும். இப்போது கூறப்படும் அத்தனை செய்திகளுக்கும் வரலாற்று ஆதாரங்கள் உள்ளன. ஏற்கனவே பல புத்தகங்களில்
Sample complete. Ready to continue?